ஒருத்தர் சொல்கிறாரு பக்கத்தில் ஒருத்தர்கிட்ட, தம்பி இங்கே பாரு, இந்த கல்யாணம் நடக்க போதில்ல, அந்த மாப்பிள்ளை ரொம்ப சீக்கிரத்தில் இறந்து சாக போகிறான் அப்படின்னு சொல்கிறார் ஒருத்தர். பக்கத்தில் இருக்கவர், என்ன இப்படி சொல்லிட்டீங்க, என்ன திருமண வீட்டில் இப்படி பேசுகிறீங்களே அப்படின்றார். அப்போ அவர் சொல்கிறாரு, நான் வந்து யமன், நான் மறைமுகமாக தான் இதெல்லாம் செய்ய முடியும், கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இதை செய்ய முடியாது, நான் தான் யமன். ஒரு தடவை காட்டில் ஒரு அம்மா ஆலமரத்துக்கடியில் உட்காந்துருந்துச்சு, அந்தனர் தண்ணி எடுக்க போயிட்டாரு. அந்த நேரம் எப்பயோ வேடன் எஞ்ச அம்பு மரத்தில் சொருகி இருந்துச்சு இல்லையா, அதை வேகமாக கீழே இறக்கி அந்த அம்மாவை நான் கொன்னுட்டேன். நான் யமன், என்னுடைய கடமையை நான் செஞ்சேன், அந்த அம்மாவுடைய உயிர் பிரிகிற நேரம் அது பிரிஞ்சிருச்சு. அதே மாதிரி இந்த மணமகனுடைய உயிர் இப்போ பிரிய போகுது, நடக்கிறத பாரு, நான் யமன், எல்லார் கண்ணுக்கும் தெரிகிற மாதிரி இது செய்ய முடியாது, கல்யாணத்துக்கு நான் விருந்தாடியாக வந்த மாதிரி நான் வந்து உட்காந்துருக்கேன்னு யமன் சொல்கிறார். அதே மாதிரி சிறிது நேரத்தில் எங்கேருந்தோ ஒரு பெரிய காளமாடு வருது, ரொம்ப கோபமாக ஆக்ரோஷமாக வருது. வந்து என்ன செய்யுது, அந்த மேடையில் மணமகனும் மணமகளும் உட்காந்துருக்காங்க. ரொம்ப வந்து வேகமாக வந்து எல்லாரையும் முட்டி தள்ளிட்டு அந்த மணமகனை குத்தி கொன்றுது. மணமகன் இறந்து போயிடுறாரு.